மனித வரலாற்றையே மாற்றிய ஒரு ரகசியம். டர்க்கியில டுவெல் தௌசண்ட் இயர்ஸ், அதாவது பன்னிரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு பழமையான ஒரு கோயில் தான் கோபெக்லி தெப்பே. ப்ரொனன்சியேஷன் கரெக்டாக தான் பண்றேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த டெம்பிள் வந்து உலகத்திலே முதல் முறையாக கண்டுபிடிக்கப்பட்ட டெம்பிள் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கண்டுபிடிக்கப்பட்ட டெம்பிளை வந்து ஏன் புதைச்சி வச்சாங்க? இதுதான் கடவுள் நம்பிக்கையின் தொடக்கமா? ஸோ இதை பத்தி தான் இந்த வீடியோல டீட்டெயிலாக பார்க்க போறோம். ஸோ வீடியோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Hello viewers, welcome to the channel. So இந்த கோபெக்லி தெப்பே அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு கோயில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்னாடி ரொம்ப பழமையான கோயிலா இருக்குது அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ என்ன எனக்கு என்ன ஒரு கேள்வின்னா, அந்த டைம் பீரியட்ல மனுஷங்க வேட்டையாடி சாப்பிட்டு இருந்தாங்க. அந்த ஒரு காலகட்டத்துல பெரிய பெரிய கல்லு நகர்த்தி எப்படி இந்த மாதிரி ஒரு கோயிலை கட்டினாங்க? அதுவும் இந்த மாதிரி கோயிலுக்குள்ள கடவுள் வழிபாடு எப்படி நடந்துச்சு? ஸோ கேட்கவே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குல்ல. ஃபர்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் என்னன்னா, எப்படி இந்த புதைக்கப்பட்ட கோயிலை கண்டுபிடிச்சாங்க அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கும். அப்படி என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நாலுல ஒரு விவசாயி தன்னோட நிலத்தை அவர் உழுதுட்டு இருக்கும்போது அவருக்கு தோண்டும் போது நிறைய கல் அவருக்கு பெரிய பெரிய கல் அவருக்கு மாட்டிச்சு. ஸோ அந்த கல்லை வந்து ஆர்கியாலஜிஸ்ட் வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கும்போது அது வந்து கல் கிடையாது, அது வந்து புலி, மான், சிங்கம், கரடி இந்த மாதிரி செதுக்கப்பட்ட ஒரு சிற்பங்கள் அப்படின்னு தெரிய வந்துச்சு. ஸோ இதை டீப்பாக ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது மனுஷங்க வாழ்ந்தாங்க அப்படின்னு ஒரு அடையாளம் இல்லை, மனுஷங்க அந்த இடத்த கோயில வழிபட்டாங்க அப்படின்னு ஒரு அடையாளம் வந்து அவங்களுக்கு தெரிய வருது. ஸோ அதுக்கப்புறம் தான் அந்த இடத்த வந்து ஃபுல்லாக எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி இங்க ஒரு கோயில் இருந்திருக்கு, பழங்காலத்து கோயில், இந்த கோயில் இந்த மாதிரிலாம் வழிபாடு நடந்திருக்கு அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, மனுஷங்க வாழ ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் கடவுள் நம்பிக்கை வந்துச்சா, இல்லைன்னா கடவுள் நம்பிக்கை வந்ததுக்கு அப்புறம் தான் மனுஷங்க வாழ ஆரம்பிச்சாங்களா, இல்லைன்னா விவசாயம் ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் தான் கடவுளை நம்ப ஆரம்பிச்சாங்களா? இந்த மாதிரி நமக்குள்ள பல கேள்விகள் இருக்கும். ஸோ இந்த கோயிலை ஆராய்ச்சி பண்ணவங்க என்ன சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, ஒரு சில தியரி இருக்கு. அதுல என்னன்னு கேட்டீங்கன்னா, கடவுள் நம்பிக்கை தான் மனித சமூக சமுதாயத்தை கொண்டு வந்துச்சு அப்படின்னு சொல்றாங்க. இதனாலதான் இந்த கோயிலை வந்து வழிபட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. பட் இது எந்த அளவுக்கு உண்மைன்றது தெரியல. ஸோ இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, எந்த ஒரு டெக்னாலஜியுமே இல்லாம அந்த ஒரு காலகட்டத்துல பதினாறு டன் வெயிட் இருக்கக்கூடிய பெரிய பெரிய கல்லை கூட்டம் கூட்டமா மனுஷங்க வந்து ஒன்னா சேர்த்து இந்த கோவிலை கட்டியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ கோவில் உள்ள இருக்கக்கூடிய அந்த சிற்பங்கள் எல்லாமே ஒரு ஸ்டார் மேப் மாதிரி, அதாவது வானத்துல இருக்கிற ஒரு ஒரு நட்சத்திரத்துமே ஒரு ஒரு சிற்பம் வந்து குறிக்குது, இது வந்து ஒன்னொன்றையுமே வந்து பிரதிபலிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, உலகத்திலே முதல் கோயில்னு சொல்லப்படக்கூடிய இந்த கோபெக்லி தெப்பே அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு கோயிலை ஏன் கல்லு மண்ணு போட்டு புதைச்சி வச்சாங்க? ஸோ இது ஒரு மர்மமான விஷயமா தான் இருக்கு, ஒரு மர்மமான கேள்வியா தான் இப்போ வரைக்கும் இருக்கு. ஸோ இதுக்கான பதில் வந்து யாருமே கண்டுபிடிக்க முடியல. பதில் என்னன்னு யாருக்குமே தெரியல. பட் ஒரு சில தியரி என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த கலியுகத்துல இந்த ஒரு புனிதமான ஒரு கோயில் வந்து ஆன்மீக தொடர்புடைய ஒரு சக்தி இருக்குது, இது யாரும் மிஸ் மிஸ்யூஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்னு ஒரு காரணத்துக்காக தான் இதை மூடி வச்சிருக்காங்க அப்படின்னு ஒரு சில தியரிகள் சொல்லப்படுது. இன்னும் ஒரு சில தியரி என்ன சொல்லுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த இடம் வந்து புனிதமான ஒரு இடம், இங்கிருந்து தான் கடவுள் நம்பிக்கையின் தொடக்கம், ஸோ இதனாலதான் மனித குலம் ஒரு புதிய யுகத்துக்கு செல்லும் அப்படின்னு இயற்கையே இந்த இடத்த வந்து ஆட்டோமேட்டிக்கா அதே மண் மண்ணு கல்லெல்லாம் போட்டு மூடி புதைச்சி வச்சதாகவும் சொல்லப்படுது. ஆனா அந்த மண்ணுக்குள்ள புதைந்திருக்கும் ஒரு ஒரு கோயில் இல்ல மனிதனோட ஆரம்ப வாழ்க்கையின் நாகரிகம் அப்படின்னு சொல்லப்படுது. இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்னு கேட்டீங்கன்னா, கோபெக்லி தெப்பே அப்படின்னு சொல்லப்படுகிற இந்த ஒரு கோயில் வந்து புதஞ்சு பல்லாயிரம் வருஷம் ஆனதுக்கு அப்புறமே இது தோண்டி எடுக்கும் போது அங்க இருக்கிற ஆர்கியாலஜிஸ்ட் என்ன நோட் பண்றாங்க ஒரு இம்பார்ட்டன்ட் விஷயம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அங்க புதஞ்சிருக்கிற அந்த டெம்பிளை தோண்டி எடுக்கும் போது அதுல நிக்க வச்சிருக்கிற ஒரு ஒரு கல்லும் ஒரு ஒரு செவருமே அதுல இருந்து ஒவ்வொரு குரல் கேட்கற மாதிரியும், அந்த ஒவ்வொரு குரல் கே கேட்கும் போது அதுல இருக்கிற ஒவ்வொரு குரலுமே ஒவ்வொரு மீனிங் சொல்ற மாதிரியும் அவங்க நோட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுல நோட் பண்ண வேண்டிய இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நட்சத்திரங்களுக்கும் மனுஷனோட ஆன்மாவுக்கும் ஒரு உறவு இருக்குது அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அந்த ஒரு கோயில் வந்து எந்த ஒரு மீனிங்ல அந்த மாதிரி குரல் கேக்குதுன்னா, கடவுள் வந்து உலகத்துல இல்ல மனுஷங்களோட மனசுலதான் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. கோபெக்லி தெப்பே கோயில் நமக்கு சொல்லும் உண்மை என்னன்னா, மனிதனோட அறிவையும் நம்பிக்கையும் இணைந்து இணைந்து முன்னேறினாதான் இந்த உலகத்துல நாகரிகம் வளரும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற அந்த மர்மமான வரலாறு, ஆன்மீகம், அறிவியல் என்னன்னு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் யாருக்குமே தெரியாது. கோபெக்லி தெப்பேன்னு சொல்லக்கூடிய இந்த ஒரு டெம்பிளை பத்தின உங்க தாட்ஸ் என்னன்னு கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. ஸோ வியூவர்ஸ், உங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இருக்கா இல்லையா? கடவுள் நம்பிக்கை இருந்துச்சுன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போங்க. கடவுள் நம்பிக்கை இல்லைன்னா சேனல் லைக் பண்ணிட்டு போங்க. ஸோ இது மாதிரி நிறைய மர்ம மர்மமான மிஸ்டியான விஷயம் வேணும்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு போங்க. So signing off, bye bye.